பிரபஞ்சம் வந்து ஏதோ ஒரு விஷயத்த யார் மூலியமாக வந்து கொடுத்துட்டே இருக்கும். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்த்டேக்கும் ஒவ்வொரு வெட்டிங் டேக்கும் பார்த்தீங்கன்னா செடி நட சொல்லுவாங்க. அப்போ நாங்களும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சொல்லுவோம், மம்மிக்கு வேறு வேலை இல்லையா, இவ்வளோ செடி இருக்கே, திருப்பி திருப்பி ஏன் மம்மி செடி நட்டுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்னு நானும் எங்கள் அக்காவும் பேசிகிட்டே இருப்போம். அப்போ அம்மா சொல்லுவாங்க, நம்ம இந்த செடியோட இது வந்து உனக்கு இப்போ தெரியாது மோளே, நீ வளர்ந்து வரும்போது you will understand. ஏன்னா ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு போனீங்கன்னா ஒரு இடத்துல மாமரம் இருக்கும், நெல்லிக்காய் மரம் இருக்கும், அது வந்து குருவிகள் சப் சப்போர்ட்டாக நிறைய விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கி எங்கள் அம்மா இறந்து இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. ஸோ இப்போ தோட்டத்தில் போய் பார்க்கும்போது அவங்க நினைவுகள் வந்து எங்களோட அப்படியே அந்த மரமாகவும் அதுக்கப்புறம் வந்து அந்த சொன்ன விஷயங்களோடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. அப்போது இன்றைக்கி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா அந்த பிரபஞ்சம் வந்து எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியம் வந்து என்னை வந்து இன்றைக்கி இங்கே நிற்க வச்சிருக்கு. ஸோ ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது. நம்ம கோயிலுக்கு போனால் எப்படி நம்ம மனசு நிறைவாக இருக்குமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக அமைதியாக பேச வார்த்தைகளே இல்லை. எவ்வளோ அதாவது நமக்கு எப்பயுமே டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்தோடனே ரொம்ப அமைதியாயிட்டோம். அதாவது எந்த விஷயத்து மேலேயும் ஆசைகள் இல்லை, ரொம்ப இதுதான் லைஃப் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து இங்கே உள்ள எல்லாருமே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. என்னுடைய பரதம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். அப்போது என்னோடய பிரின்ஸிபால் மேம் வந்து சொன்னாங்க, நிஷா நீங்கள் வந்து ரொம்ப குண்டாக இருக்கீங்க, நீங்கள் டான்ஸ் எல்லாம் ஆடுறதுக்கு you're unfit for dance. Shiya அந்த வேர்டு இனி ஞாபகம் இருக்குது, you're unfit for dance, அதனால் டான்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஓகே மேம் சொல்லிவிட்டு வீட்டில் வந்து ரொம்ப அழுது அடம்பிடிச்சேன். அப்போ என் ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்னாங்க, நம்ம கிறிஸ்டின் குடும்பத்தில் பிறந்துட்டு நம்ம சொந்தமாக சர்ச்செல்லாம் வச்சுருக்கோம், அப்படி இருக்கும்போது நம்ம போய் பரதக்கலையை படிக்கிறதா சிவனை வழிபடுறதா வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் வந்து முடியாது அப்படின்ட்டாங்க. நான் ரெண்டு நாள் சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகாமல் அழுது அடம் பிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி மோளே நான் கொண்டு போய் சேர்த்திடுறேன். அப்போ வந்து எங்கள் அப்பா ஃபாரினில் இருக்கார். அப்போ சொன்னது, டேடிட்டெல்லாம் சொல்லாத, நான் கொண்டு போய் உன்னை சேர்த்தி விட்டு படிக்க வச்சிடுறேன். அப்போது எங்கள் டேடி வரும்போது டான்ஸ் கிளாஸ் போக மாட்டேன், எங்கள் டேடி இல்லாதப்போ கிளாஸுக்கு போவேன். ஸோ அப்போ என்னாச்சு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் சிவாஞ்சலியில் வந்து என்னை சேர்த்தி விட்றாங்க. மீனாட்சி மாமி தான் என்னுடைய குரு. அப்போ நான் டான்ஸ் கற்றுக்கிட்டு ஃபோர்த்தில் படிக்க ஆரம்பித்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து வரும்போது மேம்கிட்ட போய் கேட்குறேன், மேம் இந்த வருஷம் நான் வந்து டான்ஸ் பண்ணணுன்னு. அதெல்லாம் வேண்டாம். அப்போ அவங்க மாமியார் அதாவது மதனில் ஜெயா சின்னசாமி மேம் சொல்கிறாங்க, சரி நீங்கள் நிஷா என்ன தான் பண்ணுதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு welcome dance வந்து பண்ணி காமிக்கிறேன். ஸோ டான்ஸ் பார்த்தோன்னே மேம் வந்து என்கிட்ட வந்து சாரி கேட்டாங்க, நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டேன், ஸோ சாரி எலியா நிஷா, ஸோ இனிமேல் வந்து நீ இந்த ஸ்கூல்லேருந்து படித்து போகிற வரைக்கும் உன்னோட welcome dance தான் ஃபஸ்ட்டாக இருக்கும், இனி வந்து welcome டான்ஸ்னாவே எலியா நிஷா தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் வந்து ஸ்கூலில் உருவாக்குனேன். ஸோ அப்போ இருந்து இந்த கலை ஆர்வம் வந்து வந்து நான் வந்து diploma, B A, M A, M Phil, P H D வரைக்கும் நான் வந்து டான்ஸில் படித்து வந்தேன். ஸோ இது மூலிமா என்ன நான் செய்யணும் அப்படின்னு நினச்சேன்னா, இந்த பரதக்கலை வந்து ஒரு மதத்தை சார்ந்து, ஒரு இனத்தை சார்ந்து ஒரு அப்படின்று கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆசை. ஸோ என்னென்னா, இந்த பரதத்தை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும், அதை வந்து முழுசாக தெரிஞ்சுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போட்ட எஃபர்ட் வந்து இன்றைக்கி சிவபெருமான் வந்து இந்த இடத்துல நிற்க வச்சு பேச வச்சுட்ருக்கார். ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. சரி, நீ இந்த துறை எடுத்துட்ட, அதில் நீ முழுசாக வந்து சக்ஸஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் மேலோகத்துலேருந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருநங்கைகளுக்கு வந்து ரோட்டில் போகும்போது எல்லாருமே வந்து காசு கொடுத்துட்டு போவாங்க. நான் வந்து நிறையா டைம் வந்து காசு கொடுத்துருக்கேன். அப்போ வந்து அவங்க என்கிட்ட வந்து பேசுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய பேம்ப்ளெட்ஸ் எப்பயுமே காரில் வச்சுப்பேன். காரில் வச்சுட்டு கொடுத்துட்டு வந்தேன். அப்படி என்னாச்சு, ஒரு இருபது திருநங்கைகள் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணாங்க. அவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபார் மணிக்கு வந்து ப்ராஸ்டியூஷன் அந்த இதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எங்கள்கிட்ட வந்து பார்த்து பேசுனதுக்கு அப்புறமா ஃபீஸ் கட்ட முடியுமான்னு கேட்டால், நாங்கள் இந்த தொழில் பண்ணி தான் நாங்கள் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அந்த தொழில் பண்ணிவிட்டு அதுக்கான பணம் எங்கிட்ட கொடுக்காதீங்க, நான் வந்து பரதத்தை முழுசாக கற்றுத்தரேன், சர்டிஃபிகேட் தரேன், நீங்கள் வந்து கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது திருநங்கைகளை எங்கள் கோவை நாட்டிய கலாஷேத்திரம் மூலிமா தத்தெடுத்துங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக பரதக்கலை சொல்லி கொடுத்து இன்றைக்கி அந்தந்த திருநங்கைகள் அந்தந்த ஊரில் டான்ஸ் ஸ்கூல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு டாஸ்க் எடுத்து நான் வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ நம்ம உலகத்துக்கு வரும்போது எதுவுமே கொண்டு வரல, கொண்டு நம்ம கொண்டும் வரல, போகும்போது கொண்டு போகிறதும் கிடையாது. அதனால என்னோட இது என்னென்னா, எவ்வளோ தூரம் நம்ம கலையை படிச்சிருக்கோமோ அதை எல்லாருக்கும் சொல்லித்தரணும். அதே மாதிரி நம்ம பரதம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரெயின் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நம்மளுடைய எண்ணம், நோக்கம், செயல் வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும். இன்னொன்று, நம்ம கால் ஃபுல்லாக தட்டி பண்ணுறனால நம்மளுடைய இன்னர் ஆர்கன்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து செயல்படும். நம்மளுடைய யூ லேடிஸுக்கு வந்து மெயினாக யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஓவரி ப்ராப்ளம் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பரதம் மூலிமா வந்து நம்ம அதெல்லாம் ரெடி பண்ண முடியும். எனக்கு டாக்டர் சொன்னது, எனக்கு ஓவரி ப்ராப்ளம் வரும்போது, மேம் இனிமேல் நீங்கள் டான்ஸ் ஆடக்கூடாது, கார் ஓட்டக்கூடாது, நீங்கள் பெட் ரெஸ்ட் தான் எடுத்துருக்கணும், நீங்கள் டீச்சரை வச்சு டான்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்க. கோவிட் டைமில் தான் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் வீக் தான் பெட் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் சிவபெருமானை நினச்சி என்னோடய பயணத்தை தொடங்கினேன். இது வரைக்கும் டச்சுட் என்னோடய பயணம் தொடர்ந்துட்டே இருக்குது. ஸோ இனியும் என்னுடைய பயணம் தொடரும். என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த பரதத்துக்காக இருக்கணும், நாலு விஷயங்கள் செஞ்சுட்டு போகணும். நிஷா உலகத்துக்கு வரும்போது யாருக்குமே தெரியல, ஆனால் உலகத்தை விட்டு போகும்போது எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மனசில் நினச்சி தான் நிறைய விஷயங்களை செஞ்சிட்ருக்கேன். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே எல்லாருக்கும் செய்வேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.